இந்திய இளைஞர்களிடையே நம்பிக்கை எண்ணத்தை விதைக்கும் இயக்கமாக தேசிய மாணவர் படை உருவெடுத்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். தில்லியில் உள்ள கரியப்பா அணிவகுப்பு மைதானத்தில் நடைபெறும் தேசிய மாணவர் படையின் வருடாந்திர பேரணியில் பிரதமர் பங்கேற்று உரையாற்றினார். அண்டை நாடுகளிலிருந்து இந்நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வந்துள்ள தேசிய மாணவர் படையினர் மற்றும் அதிகாரிகளை வரவேற்பதாக கூறினார். இம்முறையும் அதிகளவில் பெண் படையினர் பங்கேற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் அவர்களையும் வரவேற்பதாக கூறினார். மாணவர்களை ஒழுக்கமிக்கவர்களாக உருவாக்குவதிலும் தேசத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளும் உன்னத பண்பு கொண்டவர்களாக உருமாற்றுவதிலும் தேசிய மாணவர் இயக்கத்தின் பங்களிப்பு இன்றியமையாதது என பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவில் அண்மை காலமாக ஏற்பட்டு வரும் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி பயணத்தை குடியரசுத் தலைவரின் உரை பிரதிபலிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த உரை முழுமையானதாகவும் தொலைநோக்கு பார்வை கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான மத்திய அரசின் நடவடிக்கைகள் முழுமையாக எடுத்துரைக்கப்பட்டிருப்பதாகவும் தற்சார்பு இந்தியாவை உருவாக்கும் தீர்க்கமான எதிர்பார்ப்புகளை பிரதிபலித்ததாகவும் பிரதமர் கூறியுள்ளார். வளர்ச்சிக்கான அம்சங்களை சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் கொண்டு சேர்க்கும் வகையில் குடியரசுத் தலைவர் உரை அமைந்திருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குடியரசுத் தலைவரின் உரை தொலைநோக்கு பார்வை கொண்டதாகவும் எதிர்காலத்திற்கான அம்சங்களை உள்ளடக்கியதாகவும் இருப்பதாக தெரிவித்துள்ளார். வளர்ச்சி, தற்சார்பு வலிமை ஆகியவற்றுடன் நாட்டை கட்டியெழுப்பும் குடிமக்களின் எதிர்பார்ப்புகளை ஒட்டுமொத்தமாக உள்ளடக்கியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரையாற்றிய போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாட்டையே அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு விமர்சித்துள்ளார். இதுகுறித்து நாடாளுமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் நடந்து கொண்டதை ஒருபோதும் மறக்க முடியாது என்றார். குறிப்பாக வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டம் மற்றும் பங்கிம் சந்திர சாட்டோபாத்யாய்க்கு மரியாதை செலுத்திய போது எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதை கிரண் ரிஜிஜு வன்மையாக கண்டித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் பாரமதியில் இன்று காலை நிகழ்ந்த விமான விபத்தில் அம்மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார் உயிரிழந்தார். பாரமதியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அவர் மும்பையிலிருந்து தனி விமானம் மூலம் பாரமதி நோக்கி சென்றார். விமானத்தில் துணை முதலமைச்சருடன் இரண்டு பாதுகாவலர்கள், விமான ஊழியர்கள் இரண்டு பேர் பயணம் செய்தனர். இந்த விமானம் பாரமதியில் தரையிறங்கும் போது தீப்பிடித்து எரிந்து கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் பயணம் செய்த அனைவரும் உயிரிழந்து விட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அஜித் பவார் மறைவுக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அஜித் பவார் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது.
பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ள கோத்தகிரியைச் சேர்ந்த மறைந்த குறும்பா ஓவியர் கிருஷ்ணனின் குழந்தைகளின் கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் கல்லார் பகுதியில் வசித்து வரும் மறைந்த ஓவியர் கிருஷ்ணனின் குடும்பத்தினரை பாஜக மாநில நிர்வாகிகள் இன்று நேரில் சந்தித்து பேசினர். அப்போது மறைந்த கிருஷ்ணனின் மனைவி சுசீலாவிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட இணையமைச்சர் எல் முருகன் குழந்தைகளின் கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என உறுதியளித்தார். தங்களுக்கு உதவி செய்வதாக கூறிய மத்திய அமைச்சர் எல் முருகனுக்கு ஓவியர் கிருஷ்ணனின் மனைவி சுசீலா நன்றி தெரிவித்துக் கொண்டார். ஆஸ்திரிய பதினான்கு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆளும் கூட்டணி அரசு பரிசீலித்து வருகிறது. இது தொடர்பாக ஆஸ்திரிய சமூக ஜனநாயக கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு இடையே ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இதில் டிஜிட்டல் சுற்றுச்சூழலிலிருந்து சிறார்களை பாதுகாக்க வேண்டும் என்பதில் ஒருமித்த கருத்து நிலவிய போதிலும் எப்போது எந்த வகையில் தடை விதிப்பது என்பதில் மாறுபட்ட கருத்துக்கள் நிலவுகின்றன. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடரில் ஜானிக் சின்னர் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மெல்போர்னில் நடைபெற்று வரும் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி சுற்று ஆட்டம் ஒன்றில் தரவரிசையில் இரண்டாம் இடம் வகிக்கும் இத்தாலி வீரர் ஜானிக் சின்னர் எட்டாம் இடம் வகிக்கும் அமெரிக்க வீரர் பென் ஷெல்டனை ஆறுக்கு மூன்று, ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு நான்கு என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார். இதைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ள அரையிறுதி சுற்று ஆட்டத்தில் முன்னணி வீரர் நோவக் ஜோகோவிச்சை எதிர்கொள்கிறார்.